Hello friend, welcome back to Dream World channel. இன்றைக்கி நம்ம ட்ரீம் வேர்ல்டு சேனலில் நம்ம திண்டுக்கல் பஸ் ஸ்டாண்டில் இருந்து கரெக்டாக ஒரு 15 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில், அதாவது திண்டுக்கல் to எரியோடு போகிற லைனில் ஹைவேஸ்லேருந்து கரெக்டாக ஒரு 2 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் ஒரு 3 ஏக்கர் 10 சென்டில் ஒரு சூப்பரான செம்மண் பூமி வந்து விற்பனைக்கு வந்து சொல்லியிருக்காங்க. அதுவும் ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட்லங்க. இந்த இடம் எக்ஸாக்டாக எங்ககிட்ட இருக்குது. இதோட ப்ரைஸ் என்ன, இதில் வேறு என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்குது அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலையும் நம்ம வீடியோக்குள்ளே போய் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளோட வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நேரம் கிடைக்கும் போது நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். வாங்க இப்போ நம்ம ஷோக்குள்ள போகலாம். இன்றைக்கி நம்மளுடைய சேனலை ரிவ்யூ பண்ணிட்டு இருக்க இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் எக்ஸாக்டாக எங்களை கிட்ட இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திண்டுக்கல் பஸ் ஸ்டாண்டில் இருந்து பழைய கரூர் ரோடு வழியாக வந்தோம் அப்படின்னா ஆர்விஎஸ் காலேஜை தாண்டி நல்லம்னார்கோட்டை ஏரியாவை தாண்டி எரியோடுக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குங்க. மெயின் ஹைவேஸ் ரோட்டில் இருந்தே அதிகபட்சம் ஒரு 2 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த இடத்த வந்து ரீச் ஆயிடலாம். மொத்தம் வந்து 3 ஏக்கர் 10 சென்ட். இதில் போரோ கேனியோ சர்வீஸோ எதுவும் கிடையாது. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து எம்டி லேண்டு தான். நல்ல ஒரு செம்மண் பூமிங்க. இந்த இடத்தோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 ஏக்கர் 10 சென்ட்டுக்கும் சேர்த்து 55 லட்சம் ரூபா கோட் பண்ணுறாங்க. அப்படி இருக்கிறப்ப நம்ம ஆவரேஜாக கால்குலேட் பண்ணோம் அப்படின்னா ஒரு ஏக்கருக்கு வந்து 18 லட்சம் ரூபா தாங்க விலை வந்து சொல்கிறாங்க. விலையை பொறுத்த வரைக்கும் ஃபிக்ஸடும் கிடையாது, நெகோஷியபிள் தான். நேரடியாக வாங்க, விசிட் பண்ணி பாருங்கள். விலையை அவ்வளோ தூரம் பேசி குறைச்சி வாங்கி தரணுமோ அவ்வளோ தூரம் விலையை நாங்கள் பேசி குறைச்சி வாங்கி தரதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கோம். இந்த இடத்தோட ஒரு மெயின் ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஊருக்குள்ளே இருந்து வரக்கூடிய கட் ரோடு பேஸில் இந்த இடம் வந்து நமக்கு வந்து கிடச்சிருக்கு. பக்கத்து ஏரியாவுக்குலாம் போகக்கூடிய மெயின் ரோடுமே வந்து இதுதாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்துக்கு வந்து ரெண்டு சைடு வந்து நமக்கு வந்து ரோடு ஆக்சஸ் இருக்குது. நம்ம வடமதுரை வழியாக வந்தோம் அப்படின்னா தும்மலக்குண்டு பெரும்புள்ளி வழியாகவும் இந்த இடத்துக்கு வந்து ரீச் ஆயிட முடியும். அதே போல் எரியோட்லேருந்து வந்தோம் அப்படின்னாலும் கூட டேரெக்டாக இந்த இடத்துக்கு வந்து ரீச் ஆயிட முடியும். ரெண்டு சைடுமே வந்துட்டு ஜங்ஷன் ரோட்டுக்கு பக்கத்தில் தான் நியர்பையாக நமக்கு வந்து கிடச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்தோட ரோடு ஃப்ரண்டேஜ் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா எப்படி பார்த்தாலும் ஒரு 350 அடிக்கு குறையாம தாராளமாக நல்ல ஒரு ரோடு ஃப்ரண்டேஜோட நமக்கு வந்து கிடச்சிருக்கு. இடத்த பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு பாக்ஸ் ஷேப் ஸ்ட்ரக்சரில் நமக்கு வந்து கிடச்சிருக்கு. சுற்றிலும் ஃபென்சிங் போட்டு என்ட்ரன்ஸ்லேயே கேட் எல்லாமே போட்டு வந்து ரெடி பண்ணி நமக்கு வந்து வச்சுருக்காங்க. இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் இதோட நிலத்தடி நீர்மட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எப்படி பார்த்தாலும் நமக்கு ஒரு 350 அடியில் இருந்து ஒரு 450 அடிக்குள்ளே தண்ணி வந்து நமக்கு வந்து தாராளமாக கிடச்சிருங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் நல்ல செம்மண் பூமியாக நமக்கு கிடச்சிருக்கிறதுனால நம்ம எப்படி வேணாலும் இதை வந்து நம்ம வந்து உருவாக்க முடியும். இன்றைக்கி நம்ம திண்டுக்கல் மாவட்டத்தில் இந்த ஜூன்லேயே நிறைய இடங்கள் வந்து நம்ம வந்து எடுத்து போடுறோம். ஹைவேஸுக்கும் நியர்பையாக, அதுவும் கட் ரோடு பேஸில் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி ப்ரைஸில் இந்த மாதிரி இடம் கிடைக்கிறதெல்லாம் ரொம்ப ரொம்ப ரேர். ஏன்னா இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் நீங்கள் நேரடியாக வந்து விசிட் பண்ணி பார்த்தீங்கன்னா தான் இதோட ஒர்த் என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து தெளிவாக தெரியும். அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்துக்கான கையெழுத்து அப்படின்னு பார்க்கும்போது சிங்கிள் ஓனர் தான். டாக்குமெண்ட் எல்லாமே நமக்கு வந்து ப்ராப்பராக வந்து வச்சுருக்காங்க. ஒரு அவசர விற்பனையின் காரணமாக தான் இவங்க வந்து சேல்ஸுக்கே வந்து இப்போ நம்மள்ட்ட வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஊரடி தோட்டமாக கிடச்சிருக்கிறதுனால நீங்கள் ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி ரெடி பண்ணிட்டு கூட தோட்டத்துக்கு வந்து வேலையாட்களை போட்டு நீங்கள் தாராளமாக இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து மெயின்டைன் பண்ண முடியும். அதுக்கு தகுந்த மாதிரி எல்லா விதமான ஃபெசிலிட்டிஸோட இங்கே வந்து கிடச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் வந்துட்டு இப்போ எம்டி லேண்டாக இருக்குது, நம்ம வந்து ஃப்ரீ சர்வீஸுக்கு அப்ளை பண்ணோம் அப்படின்னா இமிடியேட்டாக நம்ம கிடைக்காது அப்படின்னு சொல்லி நீங்கள் யோசிப்பீங்க. அப்படிலாம் நீங்கள் எந்த ஒரு விஷயமும் கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேண்டாம். ஏன்னா இன்றைக்கி திண்டுக்கலை பொறுத்த வரைக்கும் சோலார் பிளான்ட்டு போட்டு அதன் மூலியமாக கரண்ட் எடுத்து நிறைய பேர் வந்து விவசாயம் பண்ணுறாங்க. இப்போ கூட நம்மளோட இடத்துக்கு முன்னாடியே பார்த்தீங்க அப்படின்னா ஒருத்தவங்களாம் சோலார் பிளான்ட் வந்து போட்டிருக்காங்க. சோலார் பிளான்ட் போட்டு பெரிய லெவலில் வந்துட்டு கரண்ட்டு வந்து உற்பத்தி பண்ணிகிட்டு இருக்காங்க. அது ஒரு பிஸ்னஸாகவே வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. அதே மாதிரி நம்மளோட இடத்துலையும் வந்து நீங்கள் சோலார் இது போட்டு தாராளமாக வந்து நீங்கள் பண்ண முடியும். அதை பற்றி வேறு ஏதாவது கான்டாக்ட் நம்பர் வேணும் அப்படின்னாலும் கூட நான் உங்களுக்கு வந்து நம்பர் வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். நம்ம சேனலுக்கு வந்து கால் பண்ணுங்கள். ஏன்னா தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட்டில், அது மட்டும் இல்லாமல் குவாலிட்டி பேஸில் பெஸ்ட்டாக பண்ணக்கூடிய ஒருத்தவங்கள்ட்ட நம்ம வந்து பேசியிருக்கோம். அவங்கள்ட்ட டைரெக்டாக வந்து டீலிங் வந்து நம்ம வச்சுருக்கோம். ஏன்னா நிறைய வியூவர்ஸ் வந்து பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி ப்ரைஸில் வந்து வாங்குவாங்க. அங்கே வந்து ஃப்ரீ சர்வீஸ் இந்த மாதிரி எதுவுமே இருக்காது. அதுக்காக தான் வந்து இந்த விஷயத்தை எல்லாத்தையுமே தேடி கண்டுபிடிச்சி நம்ம அவங்கள்ட்ட வந்து பேசி வச்சுருக்கோம். ஸோ இன்கேஸ் நீங்கள் எம்டி லேண்டு வச்சுருக்கீங்க, உங்களுக்கு வந்து சோலார் போடணும் அப்படின்னாலும் கூட டேரெக்டாக நம்பர் வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். டேரெக்டாக விசாரித்து பார்த்துட்டு அதுக்கப்புறமா உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்க முடியும். அதே போல் நம்மளோட இடத்த பொறுத்த வரைக்கும் ஒரு கார்னர் எண்டில் நமக்கு வந்து டவர் லைன் வந்து உள்ளே போகுது. அதுக்கு எப்படி பார்த்தாலுமே கிட்டத்தட்ட ஒரு 15 சென்ட்லேருந்து 20 சென்ட் போயிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது கழிச்சது போக தான் மிச்சதுக்கு வந்து நமக்கு வந்து ப்ரைஸே வந்து கோட் பண்ணியிருக்கதா ஓனர் அவர் வந்து சொல்லியிருக்காரு. இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் ஆல்மோஸ்ட் எல்லா விஷயமே சொல்லிட்டேன். வேற ஏதாவது கூடுதல் தகவல் தேவை இல்லை விசிட் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா தாராளமாக நம்மளுடைய சேனலுக்கு கால் பண்ணுங்க. திண்டுக்கலை பொறுத்த வரைக்கும் லோ பட்ஜெட்லேருந்து இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட் வரைக்கும் அடுத்தடுத்து நிறைய இடங்கள் அப்லோட் பண்ணுறதா இருக்கும். தொடர்ந்து நம்மளுடைய சேனலை பாருங்க. ஃபைனலாக வீடியோவோட எண்டுக்கு வந்து வந்துட்டோம். இது வரைக்கும் என்னுடைய வீடியோவை பொறுமையாக பார்த்துட்டு இருக்கக்கூடிய அனைத்து வியூவர்ஸுக்கும் மற்றும் தாய்மார்களுக்கும் மற்றும் வெளிநாட்டு நண்பர்கள் அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். உங்களோட சப்போர்ட்னால மட்டும்தான் எங்களுடைய சேனல் நாளுக்கு நாள் வந்து குரோத் ஆகிட்டே இருக்குது. அதுக்காக மறுபடியும் என்னுடைய நன்றியை சொல்லிக்கிறேன். இதே மாதிரி ஒரு நல்ல ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ட்ரீம் வேர்ல்டு சேனல். நன்றி, வணக்கம்.